வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். அதாவது உடல் மற்றும் மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் வந்து நம்மளை வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க ஒரு சிலர். சும்மா ஏதாவது இந்த கோழிங்களை பற்றி பேசுகிறது, இல்லைன்னா மற்றவங்கள பற்றி பேசுகிறது, இப்படியே நிறைய டைம் போயிடுச்சு. நிறைய வீடியோக்கள் அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கான்செப்ட்ஸ் எடுத்து நம்ம பேசுவோம், நிறைய கான்செப்ட்டு. அதனால் ஒரு முக்கியமான ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்ப்போம் நண்பர்களே. இது வந்து யோக முறைகள் பற்றிய விஷயம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க முழுசாக பாருங்கள் வீடியோ. சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குற வீடியோ இல்லை இது. முழுசாக பார்த்தா அதோடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். தம்பி தமிழரசன் பாண்டிச்சேரியில் இருக்கார். தமிழரசன் அவர் பேர், தமிழரசு. அவர் எப்போ வந்தாலும் இந்த யோக முறைகள் அல்லது கடவுள் பற்றிய விஷயம், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயம், இந்த மாதிரி தான் அவர் என்கிட்ட பேசுவார், கேட்பார். நிறைய விஷயங்கள் நான் அவருக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நிறைய விஷயங்கள் பற்றி கேட்பார். நேற்று ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அதில் வந்து பிராணாயாமா பிராணாயாமம் செய்யும் பொழுது எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும், நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத கேட்டுருந்தார். அப்புறம் வாசி யோகம் பண்ணும் பொழுது வாசி யோகம் பண்ணும் பொழுது என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஆல்ரெடி வாசி யோகம் பற்றி நாங்கள் வந்து ரொம்ப நிறைய டிஸ்கஸ் எங்கிட்ட பண்ணியிருக்காரு, சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த நடைமுறைகள் என்னென்னா எனக்கு தெரியல. ஒரு சிலர் இப்படி சொல்கிறாங்க, ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அவருக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். அவருக்கு ஃபுல்லாக ஒரு ஒன்பது நிமிடங்கள் அந்த விஷயத்த சொன்னேன். சரி, அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. சரி, நம்ம பப்ளிக்காக வீடியோவில் சொல்லுவோமே, நிறைய பேருக்கு இது பயன்படும். ஏன்னா என்கிட்ட வரக்கூடிய என்னிடம் நட்பு வைத்த கொள் வை நட்பு வைத்து கொள்ளக்கூடிய நபர்கள், நண்பர்கள் மேக்சிமம் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்க, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் என்கிட்ட அதிகமான நண்பர்கள். ஒரு சிலர் கேரக்டர் வேறு மாதிரி இருக்கலாம், அவங்கள பற்றி நம்ம பேச போகிறதில்ல. சரி நண்பர்களை, விஷயத்துக்கு நம்ம வந்துடுவோம். இந்த பிராணாயாமம் செய்யும் பொழுதோ அல்லது வாசி யோகமோ அல்லது இன்னும் சில யோக முறைகளை கடைபிடிக்கும் பொழுது நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் விஷயம். ஒரு மனிதனுக்கு உடலில் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய உடலில் வரக்கூடிய இரண்டு பிரச்சனைகள் இருக்குதுங்க. இரண்டு பிரச்சனைகள் தான் ஒரு மனுஷனுக்கு. உடம்புல வரக்கூடிய பிரச்சனை, மனசில் வரக்கூடிய பிரச்சனை, ரெண்டு. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, உடல் ரீதியாக நோய்வாய்ப்படுதல் அல்லது எங்கேயாச்சும் அடிபடுறது. கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, தலையில் அடிபடுறது, அல்லது அடிபட்டு வலி எடுக்கும்ல அது. இன்னொன்று வந்து உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள். உடலில் ஏதாவது நோய் இருக்குல்ல, உடலில் வந்து உள்ளவே ஏதாவது வயிற்றுல புண்ணு அல்லது நீ ஏதோ ஒன்று, இதெல்லாம் வந்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். இரண்டு முறைகளில் இது ஒன்று. அது நோய் வந்திருக்கலாம் அல்லது அடிபட்டிருக்கலாம், இது ரெண்டுமே ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் வந்து பல்வேறு பல மனிதர்களுக்கு உடன்பாடு இருக்காது. மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ சொல்ல போகிற விஷயத்துக்கு உடன்பாடு ஒரு சிலருக்கு இருக்காது, இருந்தாலும் அதுதான் உண்மை. மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தீய சக்திகளினுடைய ஆதிக்கம். தீய சக்திகளுடைய ஆதிக்கம் ஒரு மனிதனுடைய உடலில் வந்துவிட்டால் அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிற பாருங்க. இது மனம் சம்பந்தப்பட்ட இரண்டாவது விஷயம் நாம் இப்போ சொல்கிறது. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கின்றான் என்றால், ஒரு ஆரோக்கியமான மனிதன் விடியற்காலை மூன்று அல்லது அதிகபட்சம் மூன்றே கால் மணிக்கு தூக்கம் தெளிஞ்சிடணும். கரெக்டாக மூணே கால் மணிக்கு தூக்கம் தெளிஞ்சிடணும். எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் இருந்தது. கரெக்டாக மூணே கால் மணின்னா டான் மணி அடித்த மாதிரி அந்த அந்த நிமிஷம் அந்த செகண்டு கூட கரெக்டாக தூங்கி எந்திரிச்சிடும். இது பல வருஷமாக எனக்கு அப்படி தான் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து அது மாறிப்போச்சு. அது எனக்கு பல்வேறு பிரச்சனைகளை பல பேர் செஞ்சாங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம பொதுவான கருத்துக்கு வந்துடுவோம். ஒரு மனிதனுடைய உடலில் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எந்த தீய சக்தியும் அந்த மனிதனுடைய உடலில் இல்லை அப்படின்னா காலையில் மூணு மூணே கால் மணிக்கு அவருக்கு தூக்கம் தெளிஞ்சிரும். அதுக்கு மேலே தூக்கம் வராது. அதுக்கப்புறம் அவர் வந்து உடற்பயிற்சிகள் செய்கிறதோ அல்லது நடைப்பயிற்சியோ அல்லது ஓட்டப்பயிற்சியோ, ஓட்டுற ஓடுறது ரன்னிங் ஏதோ ஒன்று பயிற்சி பண்ணுவாங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, அதாவது தீய சக்திகள் இல்லாத உடல். அது மனசு மனசை வந்து அது கெடுத்து விட்ரும். தீய சக்தி இருக்கக்கூடிய உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, விடியற் காலையில் தான் அதிகமாக தூக்கம் வரும். காலையில் ஒரு நாலு மணி நாலரை மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் பயங்கரமாக தூக்கம் வரும். ஏழு மணி எட்டு மணி ஒம்பது பத்து மணி வரைக்கும் கூட தூங்குவாங்க காலையில். நான் சொல்கிறது காலையில் எந்திரிக்க முடியாது, தூங்கி எந்திரிக்க முடியாது. யாருக்கு? தீய சக்திகள் உடலில் பீடித்திருப்பவர்களுக்கு.
உடலில் தீய சக்தி பீடித்திருக்கிறது என்றால், பிடித்திருக்கிறது அப்படின்றதுல பீடித்திருக்கிறது, அதுக்கு அப்படி தான் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். பீடித்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக அவர்களால் காலையில் நேரத்தில் எந்திரிக்க முடியாதுங்க. இதெல்லாம் நான் வந்து பல வருஷமாக நானே கஷ்டப்பட்டுருக்கிறேன். அது செய்வனை பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏவல் பில்லி சூனியம்னு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அது அது நான் நம்பாதவங்க விட்டுருங்க, நம்பாதவங்க இது பார்க்க வேண்டியதே இல்லை, போயிடுங்க. நம்புகிறவங்க பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப உண்மையிலே இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது. அது பற்றி அப்புறமா நம்ம வேறு ஏதோ வீடியோவில் பேசுவோம். இந்த விஷயத்தை மட்டும் வந்துடுவோம், ஏன்னா இதுக்கே டைம் இல்லை. அப்போ ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு இரண்டு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னா அவன் காலையில் மூணு மூணே காலுக்கு மணி மணிக்கு எழுந்திரிச்சு அவனுடைய வேலைகளை பார்த்துட்டு அதுக்கு மேலே அவனுக்கு தூக்கம் வராது. மறுபடியும் அடுத்த நாள் நைட்டு தான் தூக்கம் வரும். ஆனால் தீய சக்திகள் பிடித்திருக்கக்கூடிய உடலில் கண்டிப்பாக அந்த சூரிய உதயத்தை அவங்க பார்க்க மாட்டாங்க. அவ்வளோதாங்க விஷயம். சூரிய உதயத்தை அவங்களால பார்க்கவே முடியாது. பயங்கரமாக அந்த டைமில் தான் அதிகமான தூக்கம் வரும். எந்திரி எந்திரிக்கவே முடியாது, தூங்கி எந்திரிக்கவே முடியாது. உடம்பெல்லாம் ஏதோ ஒரு வெயிட்டு போட்ட மாதிரி இருக்கும். உடம்பு மேலே ஏதோ ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ வெயிட்டை வச்சு அழுத்துன மாதிரி இருக்கும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. எப்படி உங்களுக்கு இருக்கணும்னு அவங்க செய்கிறாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய உடல் உங்கள் மனசு மாறி போயிடும். அது ஒரு விஷயம். இப்போ ஆரோக்கியமான ஒரு மனிதர் காலையில் தூங்கி எந்திரிச்சிறாரு. இப்போ யோக முறைகளை அல்லது வாசியை நீங்கள் சித்தி பண்ணணும் அப்படின்னா பல்வேறு யோக முறைகள் இருக்குது. அல்லது மந்திர உச்சாடனங்கள் நீங்கள் சித்தி பண்ணணும் அப்படின்னா மந்திரங்களை உச்சாடனம் செய்து ஏதோ ஒரு மந்திரம், ரொம்ப குறுகிய மந்திரம்னா பஞ்சாட்சர மந்திரம் தான், ஐந்தெழுத்து மந்திரம், நம சிவாய சிவாய நம அந்த மந்திரம், ஓம் நம சிவாய அப்படின்றது. இதுவும் ஒரு ரொம்ப பயங்கர சக்தியுடைய மந்திரம். இது பஞ்சாட்சர மந்திரம். இவ்வளோ தான். அந்த எழுத்து அஞ்சு எழுத்து நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், பக்கத்தில் ஒரு ஓம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இது லட்சத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அது ஒரே நாளில் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட நாட்கள் எடுத்துக்கணும். அல்லது ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவ, இந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து உச்சாடனம் பண்ணி லட்சத்தி எட்டு தடவை நீங்கள் உச்சாடனம் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான சக்தி உங்களுக்கு வந்துடும். எந்த ஒரு மந்திரமாக இருக்கட்டுங்க, லட்சத்தி எட்டு தடவை உச்சாடனம் செய்தீர்கள் என்றால் அந்த சக்தி உங்களை வந்து அடையும். அப்போ அந்த லட்சத்தி எட்டு தடவை வந்து ஒரே நாளில் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. நீங்கள் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கலாம், பத்து நாள் டைம் எடுத்துக்கலாம், இருபது நாள், முப்பது நாள், நாற்பத்தி எட்டு நாள், எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் டைம் எடுத்து அந்த மந்திரங்களை நீங்கள் உச்சாடனம் செய்து சித்தி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும் பொழுது என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம இந்த விஷயத்தில் பார்க்கணும். இப்போ தான் நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஒம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, இன்னும் ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.
காலையில் எந்திரிச்சு காலை கடன்களை முடித்து விட்டு குளித்து விட்டு, காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு பூஜை அறைக்கு சென்று, பூஜை அறைக்கு போவாங்க அல்லது பூஜை அறை என்கிட்ட இல்லைப்பா சாமி ஃபோட்டோ தான் ஒன்று வச்சுருக்கிறேன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். சாமி ஃபோட்டோ கிட்ட கீழே ஈர துணியை எடுத்து நல்லா துடைக்கணும். கீழெல்லாம் நல்லா அந்த தரையை துடைச்சிட்டு முடிஞ்சால் சின்னதாக ஒரு கோலம் போடுங்க. சின்னதாக கோலம்னா அந்த ஏதோ ஓம் அப்படின்னு போட்டால் கூட போதும். சின்னதாக ஒரு ஓம் அவ்வளோதான் போட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து பத்தி, ஊதுபத்தி ஊதுபத்தியை பற்ற வச்சு அதுக்கப்புறம் கற்பூரத்தை ஒரு கற்பூரத்தை கொளுத்தி ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் புதுசாக அதை அந்த டம்ளரை அரைக்குறையாக இருக்கக்கூடாது, தண்ணி முழு அளவு டம்ளரில் தண்ணியை கொண்டு வந்து வச்சுருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ரொம்ப பெரிய பூஜையாக அது பண்ணும் இது பண்ணும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா நீங்கள் செய்கிறது வந்து யோக முறைகளுக்கு உண்டான இதுதான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இப்போ இந்த தேவதைகளை வர வைக்கிறது அல்லது தேவதைகளுக்கு நம்ம பூஜை பண்ணுறதுன்னா அந்தந்த தேவதைகளுக்கு தகுந்த படையல் போடணும். அந்தந்த தேவதைகளுக்கு என்ன பூ பிடிக்குமோ அந்த பூவை கொண்டு வந்து வைக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த யோக முறைகள் நீங்கள் செய்யும் பொழுது வேறு எதுவுமே தேவையில்லை. ஊதுபத்தி வைக்கிறீங்க, கற்பூரம் வைக்கிறீங்க, கற்பூரத்தை கொளுத்திட்டு ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சு நீங்கள் உங்களுடைய பயிற்சி முறையை ஆரம்பிச்சுக்கலாம். நீங்கள் எந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்துகின்றீர்களோ செய்கின்றீர்களோ அதையே வந்து நீங்கள் அப்படியே தினமும் நீங்கள் செஞ்சிட்டே இருக்கணும். காலை மாலை, அல்லது என்னால் மாலை வேலையில் செய்ய முடியலைங்க, காலையில் தான் செய்ய முடியுது. ஏன்னா நான் ஒரு வேலைக்கு போகிறேன், போயிட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டு மணி ஆயிடுது, ஏழு மணி ஆயிடுதுன்னா நோ ப்ராப்ளம், காலையிலே மட்டும் செய்யுங்க. இது இந்த யோக முறைகளை கடைபிடிக்கும் நாட்களில் முக்கியமாக அந்த யோக முறையை நம்ம சித்தி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, நீங்கள் எத்தனை நாட்கள் இந்த யோக முறைகளை கடைபிடிக்கின்றீர்களோ அத்தனை நாட்களும் முக்கியமாக மாமிசம் உண்ணக்கூடாதுங்க. ரொம்ப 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 முக்கியம். தம்பி கேட்டிருந்தார், ஆனால் மாமிசம் சாப்பிட்லான்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து வாசி வாசி யோகத்தில் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ வந்து உடல் எடை லேசாகிடுச்சு, உடம்பு ரொம்ப டல் ஆகிட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது உண்மைதான். ஒரு கால் வருது, ஓகே, சைலண்ட்டில் தான் போட்டிருக்கிற ஃபோனு, ஆனால் கால் வருது, பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி மாமிசம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த மனிதர்கள் அப்படின்னா க நீங்கள் மாமிசத்தை விட்டுட்டிங்கன்னா அதற்குண்டான எனர்ஜி கொஞ்சம் குறையத்தான் செய்யும். உடலை இழைச்சி போயிடும், கொஞ்சம் உடல் இழைச்சி போயிடும். மந்திர உச்சாடனம் செய்து நம்ம சித்தி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா முக்கியமாக வந்து தலைமுடியை வெட்டக்கூடாது, ஷேவ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஆல்ரெடி நான் சித்தி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் அப்போ நான் சேவ் பண்ணிக்குவேன், வீக்லி ட்வைஸ் சேவ் பண்ணிடுவேன், முடியெல்லாம் கூட வெட்டின்னு வந்துடுவேன். மற்றபடி ஆனால் எதுவுமே நம்ம வந்து மாற்றக்கூடாது. ஷேவ் பண்ணாமல், முடி வெட்டாமல், ஆனால் டெய்லி குளிச்சிடணும் காலையில். அப்படி இருந்தால் இன்னும் பவர்ஃபுல், இன்னும் ரொம்ப அதிகமான சக்தி நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த நாட்களில் நீங்கள் அந்த உச்சாடனம் கொடுக்கக்கூடிய நாட்களில் மாமிசம் முக்கியமாக சாப்பிடக்கூடாது. இரண்டாவது விஷயம், உங்களுடைய வீட்டு சாப்பாட்டை தவிர வெளி சாப்பாடு சாப்பிடக்கூடாது. வெளியில் போண்டா பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றேன், உளுந்து வடை வாங்கி சாப்பிட்றேன், பேக்கரியில் சாப்பிட்றேன், டீ குடிக்கிறேங்க, ஒரு காஃபி குடிக்கிறேங்க, அந்த பேச்சே இருக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடணும். அது போக தண்ணி கூட நீங்கள் குடிக்கிற தண்ணி ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியவே நீங்கள் எடுத்துன்னு போயிடலாம் வேலைக்கு போகும்போது. அப்போ அந்த தண்ணியை வேறு யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, மற்றவங்ககிட்டருந்து தண்ணி வாங்கி குடிக்கவும் கூடாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதுதான் வந்து ஒரு ஆச்சாரமான ஒரு விஷயம். நம்ம ஆச்சாரமாக இருந்தால் தான் அந்த மந்திரம் சித்தியாகும். சும்மா ஒரு சில நாய்ங்க சொல்லுங்கள், இதெல்லாம் பொய், அடுத்தவங்ககிட்ட தண்ணி வாங்கி குடிச்சுட்டா என்ன ஆகிருப்போகுது, அடுத்தவங்க தண்ணியை கொடுத்துட்டா என்ன ஆகிருப்போகுது, அடுத்தவங்க வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டா என்ன ஆகிருப்போகுதுன்ட்டு இதை பற்றியெல்லாம் ஒரு துளி அளவு கூட தெரியாத நாய்ங்க இதை பற்றி பேசுங்க. இந்த இதை பற்றி துளி அளவு கூட தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நிறைய நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்டேன். சுத்தமாக இதெல்லாம் நம்பாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் பயங்கரமாக வந்தாலும் இதனால தான் வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம மாதிரி ஆளுங்க வந்து ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா கூட டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, இதனால தான் அந்த பிரச்சனை வந்துச்சு, டக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். இதுதான் வந்து பகுத்து அறியக்கூடிய அறிவு, பகுத்தறிவு. இதுதான் பகுத்தறிவு. எதனால் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு உடனடியாக கண்டுபிடிச்சிட்றோம் அப்படின்னா இதனால தான் வந்துச்சுன்னா அதான் பகுத்தறிவு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பகுத்தறிவு பற்றி. நம்ம இப்போ இதுக்குள்ளே போக வேண்டியதில்லை, ஏன்னா டைம் இல்லை, வேறு ஒரு வீடியோவில் பேசுவோம். நண்பர்களே, நீங்கள் உச்சாடனம் செய்து எந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து சித்தி பண்ணணும்னு நினச்சாலும் சரி, அல்லது யோக முறைகள், இந்த யோகம் தான் எனக்கு வேணும், இந்த யோகத்தை நான் முழுசாக சித்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசனை பண் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, எத்தனை நாள் அந்த யோக முறையை நீங்கள் பயன்படுத்துகின்றீர்களோ, பயிற்சி செய்கின்றீர்களோ, அத்தனை நாளுமே நான் சொன்ன மாதிரி தான் செய்யணும். வெளி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட வெளியில் குடிக்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது தான். மாமிசம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். மாமிசத்தை தொடவே கூடாது. உடல் இளைக்கும், கண்டிப்பாக உடல் இளைக்குதுன்னா தான், இளைக்குதுன்னா மட்டும்தான் நீங்கள் உண்மையிலே அந்த யோக முறையை சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க, பயிற்சி பண்ணிட்டு வரீங்கன்னு அர்த்தம். நீங்கள் இருக்கிற உடம்பு அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சரியாக அதை வந்து பயிற்சி பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு மந்திரத்தை உச்சாடனம் செய்து சித்தி பண்ணணுன்னாவே கண்டிப்பாக என்ன பண்ணணும், உப்பில்லாத சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. உப்பு இருக்கக்கூடாது, காரமும் இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி உப்பு இல்லாத காரம் இல்லாத சாப்பாடை தான் நம்ம சாப்பிட்ணும். அதாவது வந்து இந்த அறுசுவைகள் இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. புளிப்பு இருக்கக்கூடாது, துவர்ப்பு இருக்கக்கூடாது, முக்கியமாக உப்பு காரம் ரெண்டுமே முக்கியமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நம்முடைய உடலும் மனமும் ஒன்றிணைந்து ஒரே யோசனையில் இருக்கும். நம்ம நல்லா காரமான சாப்பாடு சாப்பிட்றது, நல்லா அதிகமான உப்பு போட்டு சாப்பாடு சாப்பிட்றது, அந்த மாதிரி இப்போ சாப்பிட்டோம்னா நம்ம உடலும் மனமும் ஒன்றிணையாது. மனசு வேறு எங்கேயோ போகும், வேறு பக்கம் தவறான விஷயங்களுக்கெல்லாம் மனசு நம்மளை கூட்டுட்டு போகும் கண்டிப்பாக. அதுக்கு தான் காரத்தையும் உப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி சாப்பிடுங்க. அல்லது காரமும் வேணாம் உப்பும் வேணாம்னு சொல்லுவாங்க. மந்திரங்களை வந்து உச்சாடனம் பண்ணி சித்தி பண்ணுற வரைக்கும் ஒரு மனிதன் அது அது எந்த பயிற்சி முறையாக இருக்கட்டும், அதை வந்து சித்தி பண்ணிட்டான்னா இந்த லட்சத்தி எட்டு தடவை நீங்கள் எந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணாலும் உங்களுக்கு சித்தி ஆயிரும். ஆனால் அதுக்குண்டான நடைமுறை நான் சொன்ன மாதிரி கடைபிடிக்கணும், ரொம்ப முக்கியம். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு மூணு மூணேகால் மணிக்கு காலை கடன்களை முடித்து விட்டு குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய், பூஜை அறையே இல்லை அப்படின்னாலும் ஒரு சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு அங்கே பயிற்சியை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது தான். அங்கே எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. அங்கே கொண்டு போய் செல்ஃபோனை வச்சுக்கிறது, ஏதாவது நோண்டிக்கின்னு இங்கே பார்க்குறது, பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, யாருமே பக்கத்தில் இருக்கக்கூடாது. முக்கியமாக அந்த வீட்டை நீங்கள் அந்த கதவை நீங்கள் தாப்பால் போட்டுக்கின்னு இந்த ப பயிற்சியை செஞ்சீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு இந்த பயிற்சியை நீங்கள் செய்யணும். கண்ணை மூடிக்கிட்டு, கண்ணை மூடினாவே நம்ம கண்ணு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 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 ஒளி வட்டம் மாதிரி, அதாவது ஒரு நெருப்பு பற எரியிற மாதிரி தெரியும். அது எல்லாருக்குமே தெரியும். கண்ணு மூடினாவே தெரியுது தானே. கண்ணு மூடினாவே ஒரு நெருப்பு எரியிற மாதிரி தெரியும். அந்த நெருப்பு எங்கே வேணாலும் இப்படி போவோம், அந்த பக்கம் போவோம், அந்த பக்கம் போவோம். அது சாதாரணமாக இருக்கிற மனிதர்கள், இப்போ நம்ம மாதிரி ஒரு சாதாரண மனிதர்கள் கண்ணை மூடினோம்னா ஒரு நெருப்பு எரியிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரே இடத்துல தெரியாது, பக்கம் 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 தெரியும். அதே ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தணும், அதுதான் விஷயம். அது ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடலாம். ஒரு ஆறு நாள் ஏழு நாள் நம்ம பயிற்சி பண்ணோம்னாவே அந்த நெருப்பு ஒரே இடத்துல எரியிற மாதிரி, அந்த தீபம் எரியிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திடலாம். அதை நிறுத்தினா தான் உங்களுக்கு வந்து அந்த மந்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக சித்தியாகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்து அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு லட்சத்தி எட்டு தடவை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சித்தியாயிரும் அந்த மந்திரம். இப்படி இந்த மந்திரங்களை நீங்கள் உச்சாடனம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பயிற்சி எடுத்துக்கக்கூடிய நாட்களில் அதிகமாக பேசாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பேச்சு இருக்கவே கூடாது. ஏதாவது ஏதாவது ஆமாம் இது வேணும், அது வேணாம், அதுதான் இதுதான், சரி ஓகே ஆனோ, இவ்வளோ தான். இந்த மாதிரி வார்த்தைகள் அதிகமாக பேசாமல் முடிஞ்சால் மௌன விரதம் இருக்கிற மாதிரி நீங்கள் இருந்து அதை பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு ராஜநாகத்தினுடைய விஷம் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுடைய பவர் உங்கள் உடம்புல வந்துடும். உங்களுடைய வாக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு, நீங்கள் பேசக்கூடிய வாக்கில் வந்துடும். எப் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் நண்பர்களே. ஒரு ராஜநாகத்தினுடைய விஷம் எப்பேற்பட்டது, பத்து யானைகளை கொல்லக்கூடிய விஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ராஜநாகம் வந்து எதுக்கு எடுத்தாலும் அந்த விஷத்தை அப்பப்போ அப்பப்போ வெளி வெளியிடாது. அதுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் வரும் பொழுது அந்த விஷத்தை வெளியிடும். அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த உச்சாடனம் கொடுக்கக்கூடிய அத்தனை நாட்களிலும் அதிகமாக நீங்கள் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா, மௌன விரதம் இருக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் சித்தி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகிறது. அது போக அதனுடைய நூறு சதவீத சக்தி உங்கள் உடம்புக்கு வந்துடும், உங்கள் மனசுக்கு வந்துடும். இங்கே காலையில் ஒரு பூஜையை பண்ணி, அதாவது காலையில் ஒரு பயிற்சியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் அவங்ககிட்ட அந்த கதையும் இவங்ககிட்ட இந்த கதையும் தேவையில்லாத கதையும் தப்பான கதையும் மயிறு மண்ணாங்கட்டி கதையும் பேசிகிட்டு இருந்தோம்னா அது சித்தி பண்ணி பிரயோஜனமே இல்லை. அதுக்காக தான் சொல்கிறது, நீங்கள் சித்தி பண்ணக்கூடிய ஒவ்வொரு உச்சாடனம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் நீங்கள் வந்து மௌன விரதம் இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாலச்சிறந்த ஒரு விஷயம். யார்கிட்டையுமே தேவையில்லாத விஷயம் பேசவே கூடாது, அதிகமான வார்த்தைகளே பேசக்கூடாது. அந்த நாட்களில் பத்து நாளோ இருபது நாளோ முப்பது நாளோ நாற்பத்தெட்டு நாளோ ஏதோ ஒரு நாள், அவ்வளோ நாட்களில் சித்தியான பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் யாருக்கு என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும், நூறு சதவீதம் நடக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த கிங் கோப்ரா நான் சொன்னது. கிங் கோப்ரா வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நச்சு நஞ்சு பத்து யானைகளை கொல்லக்கூடியன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து நீங்கள் சித்தி பண்ண பிறகு உங்களுக்கு நூறு சதவீதம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும். இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய அனுபவத்தில் நானே கடைபிடித்து செய்து சித்தி பண்ணி சில விஷயங்களை நான் செஞ்சுருக்கிறேன். பல்வேறு உயிர்களை காப்பாற்றிருக்கிறேன் நான். பல பேர் உயிர்கள்னால் அந்த கோழி ஆடு மாடு இல்லை, மனிதர்களை பல பேர் காப்பாற்றிருக்கிறேன். அது எக்ஸாம்பிள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் நிறையா நம்மக்கிட்ட உயிர் போகிற தருணத்தில் போய் காப்பாற்றி வர்றது, காப்பாற்றிட்டு வர்றது, அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கிறேன். இப்போ அந்த விஷயங்களெல்லாம் விட்டு விலகி வந்துட்டேன். திருமணத்திற்கு பிறகு, எனக்கு திருமணமான பிறகு எனக்கே சில பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனைகளாக வந்துட்டு இருந்ததுனால அந்த விஷயத்தை நான் அப்படியே விட்டுட்டேன். வேண்டாம், நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு ஆன பிறகு கடவுள் நம்மளை நல்லா வச்சுருந்தாருன்னா, இன்னொரு கொஞ்சம் காலத்துக்கு வச்சுருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை இன்னும் நிறைய அந்த விருப்பப்படக்கூடிய மனிதர்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஒரு மந்திரத்தை எப்படி உச்சாடனம் பண்ணணும், அப்போ உச்சாடனம் பண்ணும் பொழுது எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும், உச்சாடனம் செய்த பிறகு நம்ம எப்படி வாழ்க்கையில் நடந்துக்கணும், அது உச்சாடனமெல்லாம் அந்த முடிஞ்ச பிறகு சித்தியாகும், சித்தியான பிறகு நம்ம எப்படி நடந்துக்கணும், அதிகமாக யாரையுமே வந்து நம்ம அதாவது சாபம் கொடுக்கக்கூடாது. முக்கியமாக எது ஏதோ ஒன்று கெ கெட்டது நம்ம சொல்லிடக்கூடாது, மற்றவங்களுக்கு கெட்டது சொல்லிடக்கூடாது. நீங்கள் பல்வேறு வீடியோக்களில் நான் ரொம்ப கோபமாக கூட பேசியிருப்பேன். ஆனால் அவன் நாசமாக போட்டான், அவன் அப்படி போட்டான் இப்படி போட்டான் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பாருங்கள், நிறைய எனக்கு பிரச்சனைகள் கொடுத்தவங்க, என்னை நிறைய ஏமாற்றிட்டு போனவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி நான் பேசுவேன், வீடியோவில் சொல்லுவேன், கோபம் அந்த கோபத்தில் பேசுவேன். ஆனால் அவங்க நாசமாக போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். அவனுக்கு இது ஆகட்டும் அது ஆகட்டும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். காரணம் என்னென்னா அது நமக்கு தேவையே இல்லை. அது ஆகணும்னு இருந்தால் அது ஆயிடுது. நம்ம சொல்லி அந்த தப்பு நடந்துடக்கூடாதுன்றது தான் காரணம். ஏன்னா நானும் இந்த ஆன்மீகத்தில் வந்து திருமணத்திற்கு முன்பு வரை ரொம்ப ஆழமாக ஆன்மீகத்தில் இருந்த ஆள் நான். மேக்ஸிமம் என்ன சாமியார் அப்படி தான் கூப்பிடுவாங்க, இவன் சாமியாராக போயிடுவான்டா அப்படி தான் பேசிக்குவாங்க என்ன. அந்த மாதிரி இருந்தவன் நான். காடுகள் மலைகள் குகையெல்லாம் போய் உட்காந்துக்குவேன். என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும், என் கூட படித்த பசங்களுக்கு தெரியும். குகைகள் பெரிய பெரிய குகை இருக்குன்னா அந்த குகையில் போய் ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வீட்டில் சொல்லாமலே போய் உட்காந்துக்குவேன் நான். அப்படியெல்லாம் இருந்தேன். ஏன்னா அது இயற்கையாகவே என்னுடைய ஜீன்லேயே இருக்குது. எங்கள் தாத்தா அந்த மாதிரி தான் இருந்தவராம். அதனால் அந்த ஜீன்லேயே வந்துருச்சு. அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா அப்படியே போயிட்டோம்னா அவ்வளோதான், அந்த பரம்பரையே அழிஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் அறிவை வளர்த்து கொண்டு நம்ம நம்முடைய அறிவை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா எதை எந்த டைமில் பண்ணணும், எதை எந்த டைமில் பண்ணக்கூடாது, வாழ் இந்த சமுதாயத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், மக்கள் மத்தியில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு புரிதல் வந்துடும். ஆனால் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் ரொம்ப முக்கியம் கல்வி, எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். எஜுகேஷன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ எங்கள் தாத்தாலாம் ஓரளவுக்கு குறிப்பிட்ட கம்மியாக தான் படிச்சிருப்பார். ஆனால் அவர் எழுதுவார், எழுதுறதெல்லாம் இருக்குது, அவர் அந்த மந்திரங்கள்லாம் எழுதுவார். ஆனால் அதிகமாக படிக்கலை. ஆனால் நிறைய படிச்சிருந்தாருன்னா இன்னும் நிறைய வேறு வேறு நல்ல விஷயங்களை அவர் செஞ்சுருக்கலாம். கல்வியும் வேணும், இந்த மாதிரியான விஷயங்களும் ஆன்மீகமும் வேணும். அதனால் நண்பர்களே, இந்த மந்திர உச்சாடனம் பண்ணுறவங்களோ அல்லது வந்து யோக முறைகள் செய்கிறவங்களோ இந்த மாதிரி அதாவது ஆச்சாரமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆச்சாரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நண்பர்களே, இது ரொம்ப பெரிய வீடியோ போயிடுச்சு. சரி, ஓகே, வேறு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இது இந்த விஷயங்கள் பிடிக்கும். ஆனால் என்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு சில பேர் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். அதேமாரி நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க இந்த மாதிரி ஆன்மீகம் பற்றி. நான் சாமி அடிக்கடி கடவுள் முருகப்பெருமானை பற்றி அடிக்கடி நான் பேசுகிறதுனால நிறைய நண்பர்கள் என்கிட்ட ஆன்மீகம் பற்றி கேட்பீங்க. அவங்களுக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு தான் எல்லாம் தெரியலாம் நான் சொல்ல. எனக்கு ஏதோ ஒரு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம பெரியவங்க. அது மாதிரி எவ்வளவு நம்ம கற்றுக்கினாலும் நம்முடைய கைப்பிடி மண்ணளவு தான். ஒரு கையில் எவ்வளோ மண்ணை நம்ம எடுத்துட முடியும்?
ஆனால் இந்த உலகம்ன்றது எவ்வளவு பெரியது. அதனால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது இவ்வுலக அளவு. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.